ஹாய், இப்போ நாங்கள் பல்லவன் எக்ஸ்பிரஸில் சென்னை எக்மோர்லேருந்து காரைக்குடி போகிற அந்த வெஹிக்கிள் வந்துட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் மறைமலை நகர் தாண்டினதும் ஒரு அந்த ஸ்டேஷனை தாண்டினதுமே இமீடியட்டாக வந்துட்டு பயங்கரமான ஒரு சவுண்ட் கேட்டது. என்னன்னு பார்த்தோம்னா ஒரு கண்ணாடி கிளாஸ், ஐ மீன் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த பாட்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு ரெகுலராக தூக்கி வீசுறதாகவும், கல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு ரெகுலராக த்ரோ பண்ணுறாங்க வெஹிக்கிள் மேலே, நிறைய பேர் மேலே ட்ராவல் பண்ணுற பேசஞ்சர்ஸ் மேலாம் அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் சொன்னாங்க. அண்ட் அதே மாதிரி தான் இப்போ எங்களுக்கு நடந்தது. அண்ட் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அண்ட் அந்த சீட்டில் உட்காந்துட்டு இருந்தவர் மேலே வந்துட்டு கண்ணிலலாம் வந்துட்டு அந்த கண்ணாடி தெரிச்சிருச்சு. நல்ல வேளையாக பெருசாக எதுவும் அசம்பாவிதம் ஆகலை. ஆனால் இது வந்து ஒரு குழந்தைங்க ட்ராவல் பண்ணுறவங்க மேலே தலையில மேலாம் விழுந்து, அதாவது பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா இவரோட கண்ணிலேயே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பீஸ் விழுந்துருச்சு.
கீழுமே கீழே சின்ன பீஸ் இருந்துச்சுடா.
கண்ணில் மட்டும் தான் விழுந்துச்சுங்களா இல்லை வேற எங்கேயாவது விழுந்து?
இல்ல, கை உடம்பெல்லாம் போய் கை கழுவிட்டு தான் வந்தேன். சின்ன சின்ன பீஸா குட்டி குட்டி பீஸா கையில எல்லாம் இருந்துச்சு. போய் கை கழுவிட்டு வந்தேன்.
ஓகே, வேற எதுவும் உங்களுக்கு அடிபடல இல்லையா?
இல்ல, கண்ணு தான் உறுத்திட்டே இருக்கு. போய் டெஸ்ட் பண்ணணும்.
இனிமே உறுத்திக்கிட்டே இருக்கு.
ஆமா, லைட்டா உறுத்திட்டே இருக்கு.
ஓகே
சின்ன பீஸ் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. போய் பார்க்கணும்.
ஓகே
இல்ல சொல்யூஷன் ஏதாவது போட்டு பார்க்கணும்.
ஓகே. ஸோ கண்ணுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸ். ஸோ அதில் வந்துட்டு அடிபட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ மேலெல்லாம் விழுந்துருக்குங்களா? பாருங்க, மேலே லக்கேஜஸ் வச்சிருக்கேன் இந்த பிளேஸ்ல எல்லாமே வந்துட்டு கிளாஸ் பீசஸ் விழுந்திருக்கு.
இங்க அண்ணா.
ஸோ யார் யார் தலையில தலைக்குள்ளாரெல்லாம் போயிருக்கு அப்படின்னு தெரியல.
நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். அவர் இருமா எல்லாம் பார்த்துட்டு தரேன்னு சொன்னார். காசு இருக்கு. எவ்வளோ வரும் அங்கே வெளியில் பார்த்துட்டு.
சொல்லுங்க சீக்கிரம்.
அந்த
அடிச்சு இங்கே தான் வரும். இங்கே தான் வரும்.
<laughs> ஸோ இந்த மாதிரி இந்த கல் எறிகிறவங்க, பாட்டில் எறிகிறவங்களை வந்துட்டு கொஞ்சமாக ஒரு சென்சிபிளாக யோசிங்க. சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, பெரியவங்க எல்லாருமே இருக்காங்க. அண்ட் இவங்க மேலே வந்துட்டு ஏதாவது ஒரு அடிபட்டுச்சு, ஒரு பெரிய அசம்பாவிதமெல்லாம் ஆச்சு அப்படின்னா யார் பொறுப்பேற்றுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் பார்க்குறவங்க இது மூலமாக வந்துட்டு ஏதாவது ப்ராப்பரான சொல்யூஷன் எடுக்க முடியும். அந்த பர்டிகுலர் ஸ்டேஷன்ஸ் எந்தெந்த இடத்துல இது நடக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒரு ப்ராப்பரான ரெமெடி கொடுத்தாங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணுற பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் கன்வீனியன்ட்டாகவும் அட் சேம் டைம் ரொம்ப சேஃபாகவும் வந்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க.